என்னடா இது?
செத்தா போட்டு ஒப்பாரு.
அட பாவி, என்ன போட்டு போட்டு அடிக்கிறீங்க.
பகலும் கொத்தா பிகலும் ஊத்தும். ம்
அட குடிகாரா, அட குடிகாரா,
ஒருத்த யாரை பார்த்தவங்க மேல குடிக்காரன் கொத்தா தட்டான் கொத்தா தாரம் வந்து போவேன். தினந்தோறும் காட்டுக்கு போறேன், விறகு வெட்டுறேன், கை காய் வெளியத்துக்குது, மாறு வெளியத்துக்குது. நான் என்ன பண்ண முடியும்? ஒரு நாளைக்கு வருமானம் எனக்கு எவ்வளோ? இரநூறுபா ஒரு நாளைக்கு வருமானம், நூத்தி ஐம்பது ரூபாய் குவாட்ரு, முப்பது ரூபாய் ஆம்புலெட்டு, வீடு வச்சுப்படி இருபது ரூபாய், மீதி பணத்தை நான் அவக்காட்ட தான் தரேன்.
ஹேய், யாராமா ஒரு
ஓ
இது என்ன இருக்குது?
நாளைக்கு சம்பளம் எவ்வளோ?
ஏம்பா ஒரு நாள் சம்பளம் இரநூறுபாப்பா, நூத்தி ஐம்பது ரூபா குவாட்ரு, முப்பது ரூபாய் ஆம்புலெட்டு, வீடு வச்சுப்படி இருபது ரூபாய், மீதி பணத்தை நான் அவக்காட்ட தான் தரேன்.
சரி, ஆ நூத்தி எண்பது. ஆமா, ஐநூறு ரூபாய் இருக்கா மீதி.
மீதி மீதி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இல்ல?
ஆ இருக்கும்பா.
இல்லடா, நானூத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது. அட பாவி, அட பொறுக்க, அட பொறுக்க,
ஏய் ஒருத்த யாரை பார்த்து பொறிக்கின்ற? ஒருத்த நீ பொறிக்கும், உங்க ஒப்பம் பொறிக்கும், உங்க அம்மா பொறிக்கும், உங்க பங்கும் பங்காய் பொறிக்கும், உங்க சித்தப்பம் பொறிக்கும், உங்க பெரிய பொறிக்கும். ஏன் சொன்னேன்? இதோ சொன்னேன், உங்க தாய் மாமா ஒரு பொறுக்கி. ஒருத்த உன்னை தொட்டு தாலி கட்டின அவன் ஒரு பொறுக்கிட்டி.
ஹேய், யாராமா அவங்க அம்மா பொறுக்கி, அப்பா பொறுக்கி, தங்கச்சி பொறுக்கி, மாமா பொறுக்கி, அதே மாதிரி ரைட்டு. தொட்டு தாலி கட்டினான் அவன் யாரு?
அதான் ஆள் தெரியலையே.
அதெல்லாம் இந்த பொறுக்கி தான்டா பொறுக்கி.
நானா குடி போல உலக.
அட பாவி, இங்க வாயா.
என்ன ம் என்ன யா
உன்னை கட்டி நான் என்ன சுகத்தை கண்டேன்? வீட்டுல என்ன வச்சேன்? அரிசி இல்ல, புளி இல்ல, எண்ணெய் இல்ல, கடுவு இல்ல, மிளகாத்தூள் இல்ல, என்ன வச்ச என்ன வச்ச?
அப்படி ஆதார் நாய். நான் அவளுக்கு என்ன குறை வச்சேன்? ஆ பாக்குறேன், என் மூஞ்சி மேல காய்க்க மாட்டீங்க. இந்த பொண்ணுக்கு எதுவும் வாங்கி போறது இல்ல, அதனால தான் ஒப்பாரு. நான் என்ன குறை வச்சேன்? என்ன குறை வச்சவளுக்கு? மொள இது கோயம்புத்தூர்ல எண்ணெய் சொன்னான், ஐம்பது எண்ணெய் வாங்கி கொடுத்தா அஞ்சு மாசம் வச்சு குப்பை வெட்டல கொடுத்தா நாதாரு நாய்.
ஐம்பது எண்ணெய் வாங்கி
ஆ பின்ன பின்ன அஞ்சு மாசம் வச்சு குப்பை கொட்டல. மிளகாத்தூள் வேணா நூறு மிளகாத்தூள் வாங்கி கொடுத்தா ஏழு மாசம் வச்சு குப்பை கொட்டல.
புளி புளி
புளி நூத்தி ஐம்பது பாரு, பாத்துக்கினியா? எல்லாம் வாங்கும் போது அவத்தான் இருந்தாரு கூடும் சொல்றாரு பாரு.
உடம்பெல்லாம் குடம்பு நாத்துவாரு அவரு.
நூத்தி ஐம்பது புளி வாங்கி கொடுத்து ஒன்பது மாசம் வச்சு குப்பை கொட்டல. எல்லாத்தையும் ஆத்தா விட்டு கொட்டி குத்து விட்டா அப்புறம் அங்க என்ன இருக்கா?
ஆமாண்டா, நீ மூட்டை கணக்கு வாங்கி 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 அடுக்கி வீட்டுல வைக்கிற, அத பாவி கொட்டி கொட்டி ஆத்தாவோட குடுத்தாரு போறா. அட பாவி, உனக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
ம் ஏய் என்ன ஆ ஆ
பத்து வருஷம், பத்து மாசம், பத்து நாள் ஆகுது. இந்த பத்து வருஷத்துல இந்த வயசுல ஒரு பூ புச்சா புகுதா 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 புகுதா.
புழுவா பூச்சா பூக்கணும்னா தினமும் அரிசி ஊற வச்சு துண்ணு புழுவா தள்ளி கிடக்கும். ம் என்னடியா?
வாயா. யோ, உன்னை கட்டி வந்தேன், கட்டி வரணும் சும்மாவா வந்தேன்?
ஓ ம் என்ன வரன்ட்டா?
வெறுங்கை வச்சுட வந்தேன்.
என்ன வரன்ட்டா?
யோ, உனக்கு வாக்கப்பட்டு வரும்போது யாத்த விட்டு இருந்து மூணு ராலி சாமானம், முப்பது சவர நகை, முப்பதாயிரத்துல வந்தேன்.
ஓ ஆ
நான் ஒன்றும் சும்மா வரல.
எத்தனை லாரியா?
மூணு ராலி சாமானம்.
ஐயோ ஐயோ, மூணு லாரி சாமா. அடி பாவி, மூணு லாரி வந்ததுன்னா உண்மைதான்.
ஒரு நகை கூட காணுமே.
ஆனா மூணு லாரி சாமா வரல. இவன் வீட்டு ஜனதா வந்து என் வீட்டு சோத்துண்டு போச்சு.
எல்லாம் குடிகார பாவிங்க. சாப்பாடுல கை வேணா சாம்பார்ல கை வைக்கிறான். பாதி பேர் வடை தூக்கின்னு பின்னாடி போட்டான். சத்தத்தே சேரன் ஆயிட்டு போட்டானுங்க. மூணு லாரில மூணே மூணு சாமான் தான் வந்து. என்ன என்ன ரெண்டு குண்டு சொம்பு, ஒரு தாமல் தட்டு. தாமல் தட்டுனா ஒழுங்காக்குதா? கொத்த நடுப்புற கீத்தா விட்டு போய் உங்க மேல கல்புற ஏத்துறான். கொத்த தொப்புக்கு தொப்பு. டேய்
ஒரு வார்த்தை வரக்கூடாது. எப்ப என்ன போட்டு இப்படி அவ்வளோ ஆச்சியோ இத்தனை பேச்சு பேசுறியோ, நான் உன்னோட வாய மாட்டேன், உனக்கு வாட்டப்படாது. நீ கட்ட முக்கால தாலி, இந்த தாலி குனிஞ்சா குத்துது, நிமிந்தா குத்துது, குத்த குத்து குத்தாமல நீ கட்டுற எந்த இந்த டோங்கிற பையன், ஒன்னே கால பையன்.
சரி,
மாமா மாமா வா மாமா வா மாமா வர பாபா வர பாபா
நான் படிச்சு கண்டுனா படிக்காத கண்டுட்டான்.
என்னால யாரும் ஏத்துறே ராஜா. ஓ சரி சரி வர வர
போடுமா?
சரி வர.
கடவுளே கடவுளே, இந்த பொம்பளைங்களை கேக்குறேன், இதுனா தாலி கயிறா இல்ல நோம்பு கயிறா? ஆ, இது தாலி. ஓ தாலி கயிறா? ஆ, இல்ல இந்த தாலி நின்னா குத்துது, உக்காந்தா குத்துது, படுத்தா குத்துது, ஏன்டா குத்துது, ஒரு குச்சா குத்துது. ஏன் உங்களுக்கு குத்துது சொல்லுங்க பாப்பா. நைட்ல படுக்கும்போது கைட்டி ஆயில மாட்டுறீங்களா? மாடு இந்த மாட்டீங்களா? ஜெய் வாடி ஊரு காரி வாடி வாடி மாட்டிட்டு போடி.
ஏயா தாலிக்கிட்டு ஓய்ங்கா இருக்கணும், அப்புறம் இன்னும் வாய்வேன் இல்லை எங்க ஆத்தோட நான் போயிடுவேன்.
ஓ ஆ வாடி. சரி வா வா போட்டுக்கு வா. ஆ ஆ என்ன தாலிய லூசுட்டு கட்ட உங்க அம்மால அப்பா அவுத்து கிடச்சிடுறா.
அட பாவி, தாலி இப்படியா கத்துவாங்க? தாலி லூசு விட்டு கட்டுற பையா, லூசு விட்டு கட்டுறா. அட பாவியா, ஐயோ ஐயோ பாவி.
அதான் கொஞ்சம் நாள் டைட்டா.
ஏய் தாலி கட்டியா? ஏன் காலு வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
ஏய் அப்படி மொத்த நாதார் நாயே, ஒரு பொம்பளை தண்ணி கொத்த ஒரு ஆம்பளை காலை ஓயினும்.
அது எப்ப?
உங்க அம்மால யார போத்த உங்க மேல காலை ஓய் சொல்ற?
அது எப்படா?
கொத்த தட்ட உங்க மேல தார வந்து போவேன்.
அது எப்படா?
என்ன
முதல் முறையா ஒரு ஆம்பளை ஒரு பொம்னாட்டி கத்துல தாலி கட்டும் போது அப்பதான் முதல் முறையா ஒரு பொம்னாட்டி ஆம்பளை காதுல வீவா. இது ரெண்டாவது முறை கட்டுறேன், நீ தவின வீடா வீரா போட்டா
நான் தான் ஓயணுமா? சரி
வாய மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்குள்ள போயிட்டு
ஆ இருடி,
பொண்ணாட்டி காலைல வந்து கம்ப்ளைண்ட் ஏந்திரா.
எவ்வளவு வேகமா
எவனா ரெடியா பாத்துக்கிறாயா? ஏய் இங்க வா, இங்க சாப்பாடு செஞ்சியா?
எத்தனை ராஜா
எத்த சீக்கிரம் வாடி. ஐயா சாப்பாடு இதெல்லாம் ஊரம் மீனா தாம்பிட்டேன். வாடி பட்டு வா, சீக்கிரம் வா.
மாமா இரியா இரியா, உனக்காக கிச்சன் சம்பாரிச்சு கொத்தி மொச்ச கொம்பு வச்சு.
புள்ளி வயிற்ற பசி கிள்ளுது.